அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது நாள், பாடல் இருநூத்தி நாற்பத்தி ஆறு. அடைய அடைந்தாரை அல்லவை செய்து, கொடைவேந்தன் கோல் கொடியனாகி, குடிகள் மேல் கூட்டு இறப்பக் கொண்டு தளி கழிப்பின் அஃது அன்றோ சூட்டு அறுத்து வாயில் இடல். தன்னுடைய குடிமக்களிடம் அளவுக்கு அதிகமாக வரிகளை போட்டு நேர்மையாக ஆட்சி செய்யாமல், வாங்குகிற வரிக்கு ஏற்றவாறு நன்மைகளை செய்து கொடுக்காமல் துன்புறுத்தக்கூடிய கொடுங்கோல் அரசன் எப்படி என்றால், அவனுடைய செய்கை எப்படி இருக்கிறது என்றால், மயிலினுடைய உச்சியிலே இருக்கக்கூடிய கொண்டையை அறுத்து அதற்கே இரையாக கொடுப்பது போல என்று சொல்லுகிறார். ஒரு நல்ல அரசன் என்பவன் தான் வாங்கிய வரிக்கு ஏற்றவாறு வசதிகளை செய்து கொடுத்து தன் மக்களுக்கு உதவுகிறவனாக நல்லவனாக ஆட்சி நடத்த வேண்டும். அப்படி கொடுங்கோலனாக இருக்கக்கூடியவன் செய்யக்கூடிய காரியம் என்பது எப்படி இருக்கிறது என்றால், மயிலின் உச்சியில் இருக்கக்கூடிய கொண்டையை அறுத்து அதற்கே உணவாக கொடுப்பது போல அவர்களை துன்புறுத்துவது ஆகும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். அடைய அடைந்தாரை அல்லவை செய்து, கொடைவேந்தன் கோல் கொடியனாகி, குடிம குடிகள் மேல் கூட்டு இறப்பக் கொண்டு தலை கழிப்பின் அஃது அன்றோ சூட்டு அறுத்து வாயில் இடல். நன்றி, வணக்கம்.